வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்ற ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கின்ற பேராசிரியை சீதாலட்சுமி அவர்களை ஆதரித்து உங்களுடைய வாக்குகளை நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்தில் செலுத்த வேண்டும். குறிப்பாக இந்த தேர்தல் களமானது கடைசியாக மிக சூடு பிடிக்க தொடங்கி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் பின்புலமாக சென்று அங்கே இருப்பவர்களுக்கு பணத்தை கொடுத்துவிட்டு எளிதாக வென்றுவிடலாம் என்கின்ற நிலை நேற்றோடு முடிந்துவிட்ட காரணத்தினால் நாளை தமிழகத்தினுடைய துணை முதல்வராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மண்ணுக்கு பிரச்சாரம் பண்ண வர்றாரு. அதாவது நான் வந்துதான் திமுகவை ஜெயிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையை நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் களத்தில் உருவாக்கி இருக்கிறோம். அதற்காக நமது பிள்ளைகளுக்கு எனது புரட்சி வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இங்க உண்மையிலேயே இவங்க வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து நாங்க ஒரு சின்ன கட்சி, அப்படி கட்சி, இப்படி கட்சி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இவர்கள் பிம்பமாக நினைத்திருக்கின்ற அந்த பிம்பத்தை உடைத்து நொறுக்கி இன்னைக்கு ஒண்ணு இல்லாம பண்ணிட்டோம். இன்னைக்கு விவாதம் இன்னைக்கு விவாதம் அவங்களே என்ன விவாதத்தை வைக்கிறாங்கன்னா, அவரு சில தவறுகளை செஞ்சிருக்காருங்க, அவரு சில தவறுகளை செஞ்சிருக்காருங்க, என்னடா தந்தைங்கிற அப்புறம் தவறுகளை செஞ்சிருக்கிறாருங்க, அதெல்லாம் அந்த காலத்துக்கு பொருந்துமுங்க, இதெல்லாம் சொல்லிட்டு திரியுறாங்க. இப்ப அது விஷயம் இல்ல. இப்ப நேரடியா நாம பேச நினைக்கிறது ஈரோடு சட்டமன்ற தொகுதியில, இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில இரண்டே கால் லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்ப களத்துல நாம் தமிழர் கட்சி நிக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் நிக்குது, மற்ற கட்சிகள் நிக்கலன்னு சொல்லி இருக்கிறாங்க. நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக மற்ற கட்சி தலைமைகளுக்கு கொடுக்கின்ற ஒரே செய்தி என்னன்னா, நீங்க தான் கூட்டத்தை புறக்கணிச்சீங்களா, தேர்தலை புறக்கணிச்சீங்களா, உங்க கட்சிக்காரர்களும் புறக்கணிப்பாங்களா? இந்த கேள்வியை நீங்க உறுதிப்படுத்தணும். ஏன்னா நீங்க ரெண்டே கால் லட்சம் வாக்குகள்ல ரெண்டு லட்சம் போலா இருந்துச்சுன்னா அதிமுக என்கின்ற ஒரு கட்சி இங்க இருக்குதா இல்லையாங்கிற ஒரு கேள்வி வந்துரும். அதே போல புறக்கணிச்ச எல்லா கட்சிகளும் இருக்குதா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறோம். நீங்க அதிமுகவினுடைய ஒற்றை லட்சியம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவது. தேமுதிக இன்னும் இன்னும் பல கட்சிகள் பல கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒற்றை லட்சியம் தேமுதிகவை வீழ்த்துவது. இன்னும் பல கட்சி புறக்கணிச்ச எல்லா கட்சிகளும் தேமுதிகவை வீழ்த்துவது. நீங்க புறக்கணிச்சிட்டு ஒதுங்கி நிக்கிறீங்க, நாங்க வீழ்த்துவதற்காக களத்துல நிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகம் உட்பட நீங்க உங்களுடைய நோக்கம் உண்மை என்றால் நீங்கள் தனியாக நிக்கிறீங்க. நீங்க வீழ்த்த வேண்டும் நினைக்கின்ற எதிரியை நாங்கள் நெஞ்சோடு நின்று எதிர்கொண்டிருக்கிறோம். நீங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஓட்டு கேட்டு எங்களை வெல்ல வைக்கணும், அதுதான் தர்மம். நீங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னா உங்க வாக்காளர்கள் புறக்கணிப்பார்கள் என்பது தவறு. அதற்கான வேலையை நீங்க செய்யுங்க.
செய்யுங்க, நாங்க உறுதியா களத்துல வெல்லுவோம். நீங்க வந்து ஆதரிக்கணும் ஆதரிக்கங்களை தாண்டி இன்னைக்கு ஸ்டாலினே, உதயநிதி ஸ்டாலினே வந்து பரப்புரைக்கு வர்றாருன்னா களத்தில் எனது சகோதரி வென்று விட்டார், அது எப்படியாச்சும் அவர் வந்தனாலும் நம்ம காப்பாத்திரணுங்கிற வருகை தான் வந்திருக்குது. இன்னும் ரெண்டு நாள் தொடர்ச்சியா போராடுவோம். தேர்தல் கழகத்துக்கு, தேர்தல் கமிஷனுக்கு ஒரே ஒரு செய்தி தான், நாங்க இதே போல கூட்டம் நடத்திட்டு இதே போல வாக்குகள் கேட்டுட்டு நாங்க இரண்டு நாள்கள்ல ரொம்ப ஜனநாயகத்தை மதித்து நடந்துருவோம். ஆனா நீங்க தொடர்ந்து என்ன பண்றீங்க, இந்த வேலையை செஞ்சீங்கன்னா நாங்க தேர்தலுக்கு ஓட்டு கேட்கறத போறதை விட்டுட்டு அங்கங்க சாலை மறியல் பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளி விடாதீர்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.